ராஜா, தேர்தல் பரபரப்புகள்லாம் எப்படி இருக்கு?
தலைவரே, அப்படியே பரபரப்பாக தான் இருக்கு.
பிரச்சாரங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பிரச்சாரம் மாதிரியே போயிட்டு இருக்கு.
எது எது எங்கெங்க நடந்தது, எப்படி நடந்தது?
அது அது அங்கங்க தான் நடந்தது, அப்படிதான் நடந்தது.
அப்ப அதெல்லாம் அள்ளிட்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் அள்ளிக்கிட்டு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு வரலான்னு வந்திருக்கேன்.
அப்ப சொல்லிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்ன தலைவரே, ஓப்பனிங்ல எனர்ஜியா பேசிட்டு இப்போ உம்முன்னு இருக்கீங்க?
என்ன ராஜா, கூடவே இருக்கிறேன், என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் நீ தனியாக சர்வே ரிப்போர்ட்லாம் போட்டிருக்கிற.
ஆ ம் அட தலைவரே, அதுக்கு தான் மூஞ்சி இப்படி தூக்கி வச்சிருக்கீங்களா? தலைவரே, அது வேற டிபார்ட்மெண்ட், அவங்க அவங்க வேலையை செய்யறாங்க. நாம் அதில் தலையும் நுழைக்கக்கூடாது, மூக்கும் நுழைக்கக்கூடாது. சொன்னாங்களா கேட்டு பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளோதான்.
என்னவோ பாப்பா, நீங்களும் கருத்து கணிப்புலாம் போட்டீங்க, ரிசல்ட்டையாவது காட்டுப்பா.
ஆ ஆ தலைவரே, உங்களுக்கு இல்லாத ரிசல்ட்டா பாருங்க.
என்னமோ ரிசல்ட்டை காமிக்கிறீங்க, எது நடந்தாலும் நல்லதாக நடந்தால் நல்லது தான்.
ம் அதுவா நடக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் தலைவரே, இந்த எலெக்ஷன் டைம்னாவே திடீர் திடீர்னு சில வீடியோக்கெல்லாம் ட்ரெண்ட் ஆகும் இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்குது, பார்த்தீங்களா?
பார்க்கலையே.
ஆ தலைவரே, பூடகமாக ஒரு தகவலை ஒருத்தர் சொல்றாரு.
ஆ
அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர்கிட்ட சரியான ரெஸ்பான்ஸ், சரியான வைரல்.
ஆ ஓ,
அந்த வீடியோவை கொஞ்சம் நீங்க பார்க்குறீங்களா?
அப்படியா?
ம் ஆ ம்
அப்படின்னா ராஜா, அந்த வீடியோவை போட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ அப்போ எடிட்டரை நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மோட நாடு இன்னும் ஒரு வாரத்தில் கரெக்டாக ஆயிடணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை.
ஏஜி சம்பத்து திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதாவில் சேர்ந்துட்டாராமே, என்ன காரணம்?
ஆ ம் அதுவா தலைவரே, உதயசூரியன் சின்னத்தை கொடுத்த குடும்பமாச்சே, அதுக்காகவாவது சீட்டு தர மாட்டாங்களான்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணாப்புல.
சரி, ஓ
அவங்க தரல. இவர் என்ன பண்ணாப்புல, போன எலெக்ஷன்ல தனியா நின்று இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கிட்டாரு.
ஆ பின்ன ஓட்டை பிரிச்சா கோவம் வரும்ல.
இது தலைமைக்கு பிடிக்கல, வரும் இல்லையா?
ம்
ஒருவேளை அந்த காரணமாவே வச்சு கூட இந்த வாட்டியும் சீட்டு தரல.
அடடா.
இவரும் பார்த்தாப்புல, இல்லையே இது சரியில்லையே, என்ன காரணமா இருக்குன்னு பார்த்தா, ஆஹா இதுக்கெல்லாம் காரணம் இவராத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு சீட்டு தராத கோவத்தை பொன்முடி பக்கமா திரும்பிட்டாப்புல.
ம் ஓ
உடனே ஆஹா பாத்துறேன்ப்பா, நீ எப்படி ஜெயிக்கிற, வெற்றி கனியை எப்படி ருசிக்கிறன்னு ஒரு சபதத்தை போட்டு பிரச்சாரத்துல இறங்கியிருக்காராம்.
ம்
தலைவரே.
சொல்லு ராஜா.
எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லு ராஜா.
இந்த தலைவர் துக்கடா தலைவர் ரெண்டுத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா?
அதுவா ராஜா?
ஆமா தலைவரே.
கோவை தெற்குல வானதி போட்டிடுறாங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றதுக்காக சுமிதி ராணி வந்திருக்காங்க.
ஆமா, ஆமா வந்தாங்க.
வந்த இடத்துல மக்கள் நீதி மைய தலைவரும் அவங்க வந்து எங்க வானதியோட நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா அப்படின்னு ஒரு சவால் விட்டாங்க.
ம் ஓ
அதுக்கு மக்கள் நீதி மைய கொள்கை பரப்பு செயலாளர் குமாரவேல் என்ன சொன்னாருன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் மோடி கூட பேசுறோம், அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் சில மத்திய அமைச்சர்கள் இருக்காங்க, அதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் டைம் இருந்ததுன்னு வச்சுக்க இந்த துக்கடா தலைவர் இவங்க கூடலாம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி தலைவர்னா என்ன, துக்கடா தலைவர்னான்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே, ஓகே, ஆ ஓ ஆ ஓ அடேங்கப்பா, அதனால தான் ஆழ்வார்பேட்டை ஆண்டவரின் சீடருக்கு கோபம் வந்துருச்சா?
ஆமா ஆமா
நல்ல வேலை தலைவரே, கௌதமிக்கு சீட்டு கொடுக்கல.
ஆமா. ராஜா.
தலைவரே,
சமயமா ஒரு பேச்சு வந்து பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, ஆமா ஆமா ஆமா,
இந்த ஆ ராசா பேசினார்ல, அதை வந்து முதல்வரை ரொம்பவே கலங்க வச்சிருச்சு.
ம்
அதை வந்து என்ன
கிட்டத்தட்ட ஒரே வயசாக தான் இருக்கும். உங்க மனசு ஆறுதலுக்கு வேணும்னா எங்க தாயை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே இவரும் உடனே போடிக்கு கிளம்பி அவங்க அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
ம்
இந்த விஷயம் தென் மாவட்டங்கள்ல தெரிஞ்ச உடனே, ஆஹா இங்க பாருங்கப்பா, முதல்வரும் துணை முதல்வரும் இணக்கமா தான் இருக்காங்க, நாம தான் எதிரும் புதிருமா இருக்காங்களோன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே சண்டை போட்டுட்டு இருந்துட்டோம். இனிமேலாம் வேலை ஆகாது, அவங்க ஒன்னா இருக்கிற மாதிரி நாமளும் ஒன்னா இருந்து கட்சிக்காக வேலை பார்ப்போம், விஸ்வரூபம் எடுப்போம்னு தென் மாவட்டங்கள்ல வேலை பார்க்க இறங்கிட்டாங்களா ஆ
அப்படின்னா ராஜா, அப்ப தென் மாவட்டங்களையும் ஏறுமுகம் தான் சொல்லுங்க.
ம் பார்ப்போம். தலைவரே.
சொல்லு ராஜா.
தமிழக சரித்திரத்திலே பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கும் வகையில ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்காமே, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ. ஆ கரெக்ட் ராஜா.
ம்
இந்திய தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு டைட்டில் கார்டு போற அளவுக்கு ஒரு மேட்ரு.
ஆ என்ன மேட்ரு?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு தான் அதிகம் பேர் கிளம்பி போயிருக்காங்க ஓட்டு போறதுக்காக.
ஆ ஓஹோ.
எல்லா ரயிலும் புக் ஆயிடுச்சு, எல்லா பஸ்ஸும் புக் ஆயிடுச்சு, சீட்டே கிடைக்கல.
ஆ ஆ ஆ
எல்லாரும் ஆர்வமாக அவங்க ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க ஓட்டு போட. இது ஒரு பெரிய நல்ல விஷயம்.
சூப்பரு. ஆ ஆ என்னது?
அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலில் தான் அதிகமான பெண் வேட்பாளர்கள் களம் காண்றாங்க.
ம் எவ்வளோ பேரு?
நானூத்தி பதினோரு பேர் களம் காண்றாங்க.
ஓ தலைவரே, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ம் ஆமா.
நாம் தமிழர் கட்சி இருக்காங்கல்ல, அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற ரேஞ்சில் பெண்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து நூத்தி பதினேழு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஓ ஆ ஓ ஆமா
நல்ல விஷயம்தான். ஆனா இவங்க சட்டசபையில போயிட்டு சாதனை படைப்பாங்களான்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆமா. ராஜா, சொத்து குவிப்பு வழக்கில் அதிமுக எக்ஸ் எம்எல்ஏக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்காமே, அதை பத்தி தெரியுமா ராஜா?
தலைவரே, ம் ம் ஆமா தலைவரே, அதை ஏன் கேட்குறீங்க தலைவரே? இதெல்லாம் சும்மா உள்ளாலக்கடி வேலைன்னு அவங்க சைட்ல இருந்தே சொல்றாங்க.
ஓ
அது மட்டும் இல்லாம தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி தீர்ப்புகள் சர்ச்சையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம பரமசிவத்துக்கு இதுக்கப்புறம் தான்ப்பா பிரகாசமான வாழ்க்கையே, இந்திரகுமாரி செல்வ கணபதி போல இவங்களும் திமுக போய் இணைஞ்சிருவாரு அப்படின்னு அவங்க ஆதரவாளர்களை நக்கல் அடிக்கிறாங்களா?
ம் ம் ஓ ராஜா, இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பாங்களோ?
ஆ தெரியலையே.
தாய் இல்லாத பிள்ளைகளை கைவிட்டு விடாதீர்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில் உருக்கமாக பேசி ஓட்டு வாங்கிட்டு இருக்காராம் ஆர்பி உதயகுமார்.
ஆ ஓகே, யாருன்னு தெரியும்ல? ஆ அந்த கதையை நான் சொல்றேன்.
ம்
என்னன்னா, திருமங்கலம் தொகுதியில ஆர்பி உதயகுமார் அமைச்சர் இருக்கார்ல, அவரு போட்டி போடுறாருல, அவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க மகள் பிரியதர்ஷினியோட வாக்கு சேகரிக்க போயிருக்காரு.
ஆமாம். ம் ஓகே.
அங்க போன மனுஷன் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஜெயலலிதா அம்மா இல்லாததால் நாங்கள் படும் கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. எங்களை எந்த அளவுக்கு பாடுபடுத்துறாங்க தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. யார் யாரெல்லாம் என்னென்ன பண்றாங்க தெரியுமா?
யார் யாரு?
தூங்கி இருந்தவர்கள், மறைந்திருந்தவர்கள், ஒளிந்திருந்தவர்கள், எல்லா தீய சக்திகளும் தேர்தலை காரணமா வச்சுக்கிட்டு நடமாடிக்கிட்டு வருது ஊருக்குள்ள.
ம் ஆ
இதுவே எங்க அம்மா ஜெயலலிதா இருந்திருந்தா எல்லா தீய சக்திகளையும் அழிச்சு அப்படியே பராசக்தி மாதிரி நின்று நம்மளை காப்பாத்தி இருந்திருப்பாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே பிரச்சாரத்துல ஓட்டு கேட்டே வராராம்.
நல்ல ரெஸ்பான்ஸா ராஜா?
நல்ல ரெஸ்பான்ஸ் ஆகும்ல
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு? புரட்சி தலைவர் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. புரட்சி தலைவரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, புரட்சி தலைவர் அம்மாவும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப நம்மளை காப்பாத்துறது யாரு? அம்மாவின் வழியிலே, புரட்சி தலைவர் வடிவிலே நமக்கு கிடைத்த அண்ணன் எடப்பாடி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் நம்மை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு தங்களையே அர்ப்பணித்திருக்கார். உண்மையா இல்லையா? உங்களை பாதுகாக்கிறாங்க. இப்ப நம்ம இடத்துல சாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது, இன சண்டை கிடையாது, எந்த வேறுபாடு கிடையாது. அனைவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். ஆனா இந்த அம்மா அந்த தெய்வம் ஒருத்தி இல்லைன்றதுனால, அந்த தெய்வ தாய் இல்லைன்றதுனால நாங்க படுற பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நாங்க என்ன செஞ்சிட்டோம், என்ன தப்பு செஞ்சிட்டோம்? உங்களுக்காக உழைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கேட்கிறோம். அதை கேட்க கூட விடாம எங்களை படுத்துற பாடு அந்த தெய்வத்துக்கே அடுக்காது, உங்களுக்கே தெரியும். தூங்கி கிடந்தவன், ஒளிஞ்சு கிடந்தவன், மறைஞ்சு கிடந்தவன், எல்லா தீய சக்திகளும் இந்த தேர்தலை வச்சு இன்னைக்கு நாட்டுல நடமாடுறாங்க. கேட்டா தேர்தல்னு சொல்றாங்க. உங்களிடத்துல நான் சொல்றேன், அந்த தெய்வத்தாய் ஒருத்தர் இருந்திருந்தா இந்த தீய சக்திகளை பராசக்தியாக இருந்து அழித்து ஒழித்து அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக வழி நடத்தியிருப்பார்.
தலைவரே.
சொல்லு ராஜா.
கிணத்துக்கடவு குறிஞ்சி பிரிவு இட்டேரி பகுதியில ஓட்டு கேட்க போன தயாநிதி மாறன் அங்க அடுத்த பொக்ரான் குண்டை போட்டிருக்காராமே, அந்த விஷயம் தெரியுமா?
ஆமா ராஜா, ஆமா.
ம்
ஆண்டிமுத்து ராஜா இருக்கார்ல, அவர் முதல்வர் பற்றி பேசின சர்ச்சையான பேச்சு இன்னும் ஓயலை.
ஆமா, ஓயல.
அதுக்குள்ள தயாநிதி மாறன் பேசின பேச்சு இப்போ ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
ம் அப்படி என்ன தலைவரே பேசினாரு?
அதுவா ராஜா, அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஜெயலலிதா எங்களுக்கு அம்மானோ மோடி எங்களுக்கு அப்பான்னு சொல்லுவார்ல, அதை தான் இவர் எடுத்துக்கிட்டு அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன உறவு முறை, இதை நம்ம சொன்னா நம்மளை தப்பானவங்கன்னு அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ம் ஆமா. ம் ஓஹோ ஹோ.
இதுதான் இப்போ வந்து சர்ச்சையாயிருக்கு.
டெல்லியில் ஒருத்தர் இருக்காரு, யாரு? இவருக்கு டாடி. நான் சொல்லிங்க, ராஜேந்திர பாலாஜி ஒரு அமைச்சர், எங்க அம்மா எங்களுக்கு மம்மி, மோடி எங்களுக்கு டாடி. என்ன உறவு முறை பாருங்க. இதை நம்ம சொன்னா மொய்யா மொய்யான்னு கத்துவானுங்க.
எப்பா எப்பா ஐயப்பா கண்ணுல காசை காட்டப்பா, உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் உன் பணம் உன் பணம் பணம் என் பணம்.
ராஜா ராஜா என்னப்பா ஒரே பணம் பணமா பாடுறியே, என்ன மேட்ரு?
தலைவரே, எலெக்ஷன் வந்துருச்சுல, இதுக்கப்புறம் காசு பணம் துட்டு மணி மணி அவ்வளவுதானே.
அப்படின்னா இதுதான் பணப்புழக்கம் பணப்புழக்கம்னு சொல்றாங்களோ?
அட தலைவரே, சும்மாவா சொன்னாங்க? எங்க பார்த்தாலும் பணம், வக்கப்போர்ல பணம், போலீஸ் ஸ்டேஷன்ல பணம், வாத்தியார் வீட்டுல பணம், எங்க பார்த்தாலும் ஒரே பணம் தான் தலைவரே.
அப்படின்னா இந்த தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வராம மாசம் மாசம் வந்தா பணப்புழக்கம் அதிகமாக இருக்குல்ல.
ம் ஆ ஆ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் வரும்போது இப்படி அலப்பறையை கூட்டுறாங்க, இதுல மாசம் மாசம் வேறயா? ஆளை விடுங்க தலைவரே.
இதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன?
ஒழுக்கத்தை போதிக்க வேண்டிய ஆசிரியர்களும் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய போலீஸ்காரரும் பணம் வாங்குறது தான்.
ஆ
இதை நினச்சாதான் நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னே தெரியல.
ம் தலைவரே, அதனால தான் படித்தவன் சூதுவாதும் செய்தா போவான் போவான் ஐயோ என்று போவான்னு பாரதியார் இந்த சுச்சுவேஷனுக்காக அன்னைக்கே பாட்டு போயிருக்காரு பாருங்களேன். தலைவரே, இந்த தேர்தலில் அன்புமணி அனல் பறக்க பிரச்சாரம் பண்றாராமே, திடீர்னு ஏன் இந்த வேகம்?
சொல்லு ராஜா. அது ஒன்றும் இல்லை ராஜா, இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை.
ஆ ம்
அதனால் உனக்கான சாம்ராஜ்யத்தை நீ தான் உருவாக்கிக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாராம்.
ஓகே. ஓஹோஹோ.
அடுத்த தேர்தலில் நீ முதலமைச்சர் வேட்பாளராக தான் நிற்கணும், அதுக்கு தேவையானதை இப்போவே நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ம் ஓ ஓஹோ, அதனால தான் குட்டி தலைவர் வேற லெவல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரோ.
ஆமாம் ஆமாம், அடுத்த தேர்தலில் சிங்கம் சிங்களா தான் களம் காண போகுது.
ம் ஓஹோ,
அதுக்கான வெள்ளோட்டம் தான் இப்போ நடக்குதான்.
அப்படியா கதை?
இப்ப திமுக கட்சிய அது நான் கட்சியா நான் பார்க்கல. அது கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, அப்புறம் எத்தனை நீதி என்னென்னமோ நிதி எல்லாம் வருது, அது எனக்கு தெரியும். அவங்கதான் திமுக. இவங்களை தவிர வேற யாராவது திமுக வர முடியுமா? யாரும் வர முடியாது. அந்த ஒரே ஒரு குடும்பம் தான் வர முடியும். அது மட்டும் இல்ல, அங்க தலைமையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு குறுநில மன்னர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைங்க தான் வர முடியும். அவங்களை தவிர வேற யாரும் திமுக வந்துட முடியாது. ஆனா நம்ம கூட்டணியில பாருங்க, ஒரு கிளை செயலாளர்ல இருந்து ஒன்றிய செயலாளராக உயர்ந்து மாவட்ட செயலாளராக வந்து இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்கின்றார் எடப்பாடி. அதுதான் நம் கூட்டணி, ஜனநாயக கூட்டணி, மக்கள் கூட்டணி, ஜனநாயக கூட்டணி.
ஆனால் திமுகவுல ஸ்டாலின் ஏதாவது கிளையை பத்தி தெரியுமா, ஒன்றியத்தை பத்தி தெரியுமா, நகரத்தை பத்தி தெரியுமா? அதுவும் தெரியாது. நேரடியா கலைஞர் புள்ள அவர் வந்துட்டார் இங்க. அதனால இதைத்தான் நான் சொல்கின்றேன். கல ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, ஆசையில வெறி, எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும். அது கனவு கனவா தான் போயிடும். அது நிச்சயமா நனவாக போறது கிடையாது. அதெல்லாம் ஏன்னா தமிழ்நாடு மக்கள் முடிவு செஞ்சிட்டாங்க.
தலைவரே, இவரே இவ்வளோ சீரியஸா ஓட்டு கேட்டுன்னு இருக்காரு.
ம்
மற்ற கட்சி தலைவர்கள் இல்ல மற்ற வேட்பாளர்கள்லாம் எப்படி ஓட்டு கேட்கறாங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ம்
ராஜா, நம்ம கட்டிக்காரன் எங்க காணோம்?
தலைவரே, அவர் எங்கேயோ கட்டிங் போட்டு பட்டுன்னு இருப்பாப்புல. ஏன் தலைவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
பா வந்து கருத்து சொல்ல சொல்லுப்பா.
ஓ, அதனால கட்டிங்கை போடாமல் கட்டியக்காரன் உங்களுக்காக கருத்து சொல்ல வந்து கொண்டே இருக்கிறார். இதோ வருகிறார் தலைவர், வந்து விட்டார்.
வெற்றி நடை போடுகின்றார், மற்றொருவர் விடியலை தரப்போகின்றார். வெற்றி நடை போடுகின்றார், மற்றொருவர் விடியலை தரப்போகின்றார். மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றுவோம் என்று வீர வசனம் பேசுவார். மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றுவோம் என்று வீர வசனம் பேசுவார்.
ஆளுக்கொரு கட்சி உண்டு, கட்சிக்கொரு கொள்கை உண்டு, நாங்கள் வந்தால் செய்வோம் என்று வாக்குறுதி தந்திடுவார். வெற்றி நடை போடுகின்றார், மற்றொருவர் விடியலை தர போகின்றார். வெற்றி நடை போடுகின்றார், மற்றொருவர் விடியலை தரப்போகின்றார்.
ராஜா, இன்னைக்கு சோசியல் மீடியாஸில் என்னென்ன மீம்ஸ் போயிட்டு இருக்கு?
தலைவரே, நிறைய மீம்ஸ் போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, வேற லெவல் கண்டென்ட்டோட சிரிக்கிற லெவலுக்கு நிறைய போயிட்டு இருக்கு.
ஆக வாக்காளர் பெருமக்களே, இன்றைய பிரச்சாரத்தில் நிறைய பரபரப்புகளையும் விறுவிறுப்பான காட்சிகளையும் பார்த்தீங்க.
பெருமக்களே, ம் ம் பாத்தீங்க. அது மட்டும் இல்லாம பிரச்சாரத்துல பல பேர் பல பேரை பிரிச்சு மேஞ்சதையும் பாத்தீங்க.
நாளைக்கு இதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல நாங்கள் வரோம்.
வருவோம்.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.